ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to M S sister samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபியோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி பால் கொழுக்கட்டை தான் நம்ம இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்கிறேன். இரநூறு கிராம் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இரநூறு கிராம் கருப்பட்டி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ரெண்டு கிளாஸ் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் தேங்காய் துருவினது எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஏலக்காய் அப்புறம் சுக்கு வந்து ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கருப்பட்டியை பாகு காய்ச்சி எடுத்துக்கிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிளாஸ் தண்ணி வச்சாச்சு. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருப்பட்டியையும் ஆட் பண்ணிடலாம். இந்த கருப்பட்டி நல்லா கரைஞ்சி ரெடியாகி வரதுக்குள்ளே நம்ம கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசி மாவையும் போட்டு பிசைஞ்சுக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம கொழுக்கட்டை மாவு பிசைகிற பாத்திரத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் ஹார்டாக இல்லாமல் இருக்கணும். பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச பச்சரிசி மாவை இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இதை வந்து நம்ம இப்போ சின்ன சின்ன கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கிடலாம். பக்கத்துலேயே ஒரு தட்டு வச்சுட்டு எடுத்து வச்சுருக்க மாவை இந்த மாதிரி எடுத்து சின்ன சின்ன பீசஸாக எடுத்துக்கலாம்.
குட்டி குட்டியாக பண்ணால் தான் சீக்கிரம் வேகவும் செய்யும். நம்ம சாப்பிடும்போதும் சின்ன சின்ன பீசஸ் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஈஸியாக கடிப்படும். இதே போல் எல்லா மாவையும் நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி கொழுக்கட்டைகளாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நாம் கருப்பட்டி காய்ச்சியாச்சு. இப்போ நம்ம அதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு இந்த கருப்பட்டியை வடிகட்டிக்கிடலாம். கருப்பட்டி தண்ணியை எதுவும் அதில் தூசி எதுவும் இருந்தால் நம்ம வடிகட்டுறது வடிகட்டுறது வடிகட்டும் போது தூசி எதுவும் இல்லாமல் இருக்கும். இப்போது இதே இந்த கருப்பட்டி தண்ணியில் நாம் செஞ்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டை உருண்டைகளை நம்ம போட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கொழுக்கட்டையுமே போட்டாச்சு. கருப்பட்டி தண்ணியில் அது வேகட்டும். போட்ட உடனே வந்து நம்ம கிண்டி விட வேண்டாம், ஏன்னா அந்த கொழுக்கட்டை வந்து உடஞ்சிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை லேசாக கிளறி விட்டுக்கிடலாம். பாருங்கள், லைட்டாக கிளறி விட்டாச்சு. பார்த்தீங்களா, கொழுக்கட்டையெல்லாம் உடையலை, எல்லாமே முழுசு முழுசாக அப்படி தான் இருக்குது. இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். இது ரெடி ஆகட்டும். இதோட நாம் எடுத்து வச்சிருக்கிற சுக்கு ஏலக்காவையும் இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொழுக்கட்டை வெந்துருச்சு. இதில் நாம் துருவி வச்சுருக்கிற தேங்காவையும் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் போட்டாச்சு. ஒரு நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் எடுத்து வச்சுருக்கிற பாலையும் இதில் ஆட் பண்ணிக்கிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய டிஷ் ரெடி ஆகிட்டு இது வேறு பவுலில் மாற்றிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஸ்வீட்டான பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு. நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from M S sisters.